வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்ரீ புருஷமங்கை திருப்புகழ். கார்குழல்கு லைந்த லைந்து வார்குழையி சைந்த சைந்து காதலுறு சிந்தை உந்து மடமானார். காமுகர கங்கலங்க போர்மருவ முந்தி வந்த காழ்கடிய கும்ப தம்ப இருகோடார். பேர்மருவு மந்தி தந்தி வாரணமரங்கணங்கம் பேதையர்கள் தங்கள் கண்கள் வலையாலே. பேரறிவு குந்து நொந்து காதலில் அலைந்த சிந்தை பீடை அற வந்து நிந்தன் அருள் தாராய். ஏர்மருவு தண்டை கொண்ட தாளசைய வந்த கந்த ஏகமயில் அங்க துங்க வடிவேலா. ஏமனுமை மைந்த சந்தி சேவலணி கொண்டு அண்டர் ஈடற இருந்த செந்தில் நகர் வாழ்வே. தேறுகள் மிகுந்த சந்தி வீதிகள் அணிந்த கெந்த சீரலர் குழுந்துயர்ந்த பொழிலூடே. சேரவெயிலங்கு துங்க வாவிகளிசைந்திருந்த ஸ்ரீபுருடமங்கை தங்கு பெருமாளே. ஸ்ரீபுருடமங்கை தங்கு பெருமாளே.